எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ மூகாம்பியின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வீராஞ்சனின் அருளோடும் உங்களை இன்று மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். MTV நேயர் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மணியையர் அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவிட்ட நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். ஆக சனி பகவான் 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி உண்டு. இந்த முறை கடந்த 6 மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த 2 வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்ய போகிறது? இவர்களுக்கும் என்ன பயம் என்றால் ஏழரை நாட்டு சனி நடக்கிறது என்பதுதான் இவருடைய அச்சம். இவருடைய கேள்விகளுக்கு என்ன பதில் என்று சொன்னால், 7.5 வருஷங்கள் சனி இருக்கும்போது மகரம், கும்பம், மீனம் இப்படி தான் வரும். இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சி வரும்போது தொடர்ச்சியான அந்த ராசிகளுக்கு இப்படி வரும்போது ஒருத்தருக்கு விடுதலையாகும், ஒருத்தருக்கு முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த மீனராசிக்காரங்களுக்கு விரய சனி என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக மருத்துவ செலவு இருக்கும். அதே சமயத்தில் இவங்க ட்ரிம்மாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவங்க அதிகமாக மன உளைச்சல் எடுத்துக்க மாட்டாங்க, டென்ஷன் எடுத்துக்க மாட்டாங்க, வேலை செய்கிறதுக்கு தான் ரெடியாக இருப்பாங்க. 2 விதமான வேலைகள் 2ஆம் நம்பர் பதவியில் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் வங்கிகளில் வேலை செய்வராக இருப்பார்கள், அந்த பள்ளிக்கூடங்கள், கல்வி நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவராக இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த ஏழரை சனி 12ஆம் இடத்துல சனி வர்றதுனால கண்டிப்பாக மருத்துவ செலவு இருக்கும். இவருக்கும் அந்த கோரப்பாய் தானம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதே மாதிரி ஏழரை நாள் சனி நடக்கும் போதெல்லாம் மாற்றுத்திறனாளிக்கு உதவுறது தான் மிகவும், அதாவது ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறதோ, அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத அறிஞ்சு அதை பயன்படுள்ளதாக பார்த்து வாங்கி கொடுக்கும்போது இந்த சனியோடைய தாக்கம் குறையும். இது ஏன் சொல்கிறேன்னா, இறைவனுக்கு செய்வதை விட இது பண்ணும்போது இதுக்கு கூடுதலான பலன் கிடைக்கும் தான் வேதத்திலேயே சொல்லியிருக்கு. அதனால் செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் நல்லா கராராக பேசி கேள்வி கேட்கக்கூடியவங்க தான். இது செஞ்சால் சரியாக போயிடுமா, இது எப்படி வரும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்க தான். அந்த மாதிரி இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கால சக்கரங்கள் உங்களுக்கு செய்ய சொல்லுகிறது. நீங்கள் கோரப்பாய் வாங்கி தானம் கொடுத்தால் மருத்துவ செலவு குறையும். நம்ம எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் போய் எங்கேயாவது பேரம் பேசுகிறோமா? இல்லை. ஆனால் வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய கீரை கட்டுக்காரன் வந்தான்னா அவங்கள்ட்ட பேரம் பேசிகிட்டு இருக்கோம்.
ஹாஸ்பிட்டலில் முதல்ல என்ன செலவானாலும் பரவாயில்ல சார் விடும் அப்படிங்கிறோம். அவங்கள்ட்ட எந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் பேரம் பேசுறதில்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கிறது புரியுறதில்ல. நமக்கு வியாதி பர்பஸ் சால்வ் ஆகுதா, என்ன சொல்லணும், என்ன கொடுக்கணும் அப்படின்னு தான் கேட்குறோம். அந்த மாதிரி எதுவுமே பேசாமல் கோரப்பாயை வாங்கி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்தீங்கன்னா மருத்துவ செலவு குறையும். கணவன் மனைவியிட பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தையை சூடான வார்த்தையை பேச வேண்டாம். ஏன்னா மீன ராசி உங்கள் ராசியிலே ராகு இருக்கிறதுனால வார்த்தைகள் தடுப்பான வார்த்தைகளும் கடுமையான சொற்களால் பேசக்கூடியது வரும். அதனால் அதை தவிர்த்து இருப்பது நல்லது. அதே சமயத்தில் 2ல் குரு இருக்கிறதுனால எப்படியோ உங்களுக்கு தேவைக்கு பணம் வந்துடும். ரிட்டையர்டு லைஃபாக இருந்தால் பையன் அனுப்பிச்சிருவான், வேலையில் இருந்தாலும் பணம் வந்துடும், வர்த்தகத்தில் இருந்தாலும் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி பில் வந்துடும். அது எப்படியோ நீங்கள் இருக்கிறது 2ஆம் நம்பர் பதவியில் உங்களுக்கு கண்டிப்பாக பணத்துக்கு உண்டான குறைபாடு வராது, கணிசமான தொகை வந்துவிடும். அதனால் பொருளாதார ரீதியாக இல்லை. குடும்பத்தில் இருந்த சகோதர சகோதரிகளில் நல்ல ஒற்றுமையாக பிரிஞ்சு இருந்தவங்க கூட ஒற்றுமையாக ஆயிடுவாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள் ஒற்றுமையும் சகோதரிகள் ஒற்றுமையும் உங்களுக்கு பலமாக இருக்குது, அதை வந்துடும். அதே சமயத்தில் முக்கியமாக வீட்டில் தான் கருத்து வேறுபாடெல்லாம் பார்க்கணும். நீங்கள் பண்ண வேண்டியது பரிகாரம்னு ஏழரை நாள் சனி நடக்கிறதுனால உங்களுக்கும் அதான் சொல்கிறேன், யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. கடன் வாங்கி வீடு கட்டுறேன், வீடு கட்ட வேண்டிய யோகம் வந்துடுது. அதே சமயத்தில் ஒரு ரூபாய்க்கு நீங்கள் வீடு கட்டுறோம் அப்படின்னா 70 பைசா குடும்பமான வரைக்கும் உங்கள் சொந்த பணமாக இருக்கணும். 30 பைசா தான் கடன் வாங்கணும். நீங்கள் 100% லோன் தராங்கங்கிறதுக்காக 100% லோன் வாங்கி வீடு கட்டினீங்கன்னா வீடு கட்டி இந்த லீவு உங்களால் ஏழரை நாள் சனியில் கட்ட முடியாமல் போராடுவீங்க. அப்போது வீடு கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடியே ஏலத்துக்கு வரும், விற்பனைக்கு வந்துடும்னு சொல்லுவாங்க. அதனால் முன்னெச்சரிக்கையாக கடன் கொடுக்குறாங்கங்கிறதுக்காக நம்ம 100% லோன் வாங்காதீங்க. அது சில பேருக்கு மட்டும்தான் கிரகமைப்பு நல்லா இருக்கும்போது அதை ஆனர் பண்ண முடியும். உங்களால் இந்த ஏழரை நாள் சனியில் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் விரயத்தை உருவாக்காமல் இருக்கிறதுக்கு தான், மருத்துவ செலவு வராமல் இருக்கிறதுக்கும் மருத்துவ செலவு கட்டுப்பாட்டில் வரத்துக்கும் உங்களுக்கு கோரப்பாய் தானம் சொல்லியிருக்கேன், மாற்றுத்திறனாளி கொடுக்க சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வர்த்தகத்தில் லாபம் வரும், அதை பேஸ் பண்ணி நாளைக்கு வருங்கிறத நினச்சி என்றைக்கோ அது வரும் உத்தரவாதம் இல்லாமல் வார்த்தைகளை நம்பி ஏமாற வேண்டாம். 100% வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கினீங்கன்னா உங்களால் அதை முழுமையடைய முடியாது, அது பாதையில் போய் நின்றுடும். அதனால் ஒரு ரூபாயில் வீடு கட்டினீங்கன்னா 70% உங்கள் சொந்த பணம் இருக்கணும். அதுக்கு முழு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் கடன் வாங்கி வீடு கட்டுறதுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா அதிகமான கடன் உங்கள் சக்தியை மீறி வாங்கும்போது ஏழரை நாள் சனியில் அதை மீட்டட் பண்ண முடியாது. அதனால் கும்பராசி நேயர்களுக்கு அளவோடு கடன் வாங்கி செய்யப்படுவது நல்லது.
மைனஸ்ன்னு எடுத்திங்கன்னா யாருக்காச்சும் உங்களுடைய டாக்குமெண்ட்டை வச்சு இன்னொருத்தருக்கு லோன் வாங்கி கொடுக்குறதோ, சீட்டில் பணம் போட்டு எடுத்து கொடுக்குறதோ, ஏதோ நிறைய பணம் தரேன்னு சொன்னால் சரி இருக்கிற பணத்தை விற்று கொண்டு போய் நகையை விற்று கொண்டு பணம் போடுறதோ, இது இழப்புகளை கொடுக்கும். அதனால் அதுவும் வேண்டாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் நல்லா இருக்குது, வர்த்தகம் நல்லா இருக்குது, தேவையான அளவுக்கு பணம் வந்துடும். குழந்தைகளால் பிரச்சனை இல்லை, குழந்தைகளே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, எந்த விதமான இடையூறும் இல்லை. 7ஆம் இடத்துல சனி பார்வை எடுக்கிறதுனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வீட்டுக்குள்ளே இருக்கும். அதுக்கு தான் நீங்கள் அதாவது ரவா இருக்கும், சமையல் பண்ணக்கூடிய ரவா, சர்க்கரை, 2 கிலோ சர்க்கரை, 1 கிலோ ரவா, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதில் ஏலக்காய் பொடி பண்ணி ஒன்று போட்டுக்கணும். இதெல்லாம் கலந்து சோமவாரத்தில் சிவனுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே உள்ளவர்களுக்கு ஸ்பூனால் 4 பேருக்கு கொடுத்துட்டு அந்த கோவிலுடைய மண்டபத்தில் பிரகாரம் இருக்கும், அதை நார்த் ஈஸ்டில் ஆரம்பித்து அந்த மடப்பள்ளின்னு சொல்லுவாங்க, அக்னிமுல்லை இருக்கும். அந்த காம்பவுண்டு ஓரமாக காலில் மிதிப்படாமல் அந்த ரவா சர்க்கரையை கலந்ததை போட்டுன்னு வந்தீங்கன்னா பக்கத்தில் பார்க்கு மாதிரி தோட்டம் வச்சுருப்பாங்க கோவிலெல்லாம் பூச்செடிக்காக. அதுலேயும் போட்டு முடிச்சுட்டு கேப் காலில் மிதிப்படாமல் அந்த காம்பவுண்டு ஓரமே போட்டு வந்தீங்கன்னா அங்கே உள்ள எறும்புகள்லாம் அந்த சர்க்கரையை சாப்பிடும். சாப்பிடும்போது அந்த பூச்செடிக்கிட்ட நிறைய எறும்பு வலை இருக்கும். சித்தர்கள் தான் அந்த எறும்பு ரூபத்தில் வருவாங்க. அந்த எறும்பு அந்த சாப்பிடும்போது உங்களுடைய கருத்து வேறுபாடுகள், நீங்கள் பழைய விஷயங்கள்லாம் கலருவீங்க. துளாராசிக்காரங்க மாதிரி கலராமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வம்பு சண்டை வராது, கருத்து வேறுபாடுகள் வராது. முன்னெச்சரிக்கையாக ஒரு 6 வாரம் மட்டும் அந்த ரவா 1 கிலோன்னா சர்க்கரை 2 கிலோ சிவன் கோவிலில் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி இந்த ரவா நைவேத்தியம் பண்ணி அந்த காம்பவுண்டு ஓரம் போட்டு வந்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. எறும்பை பற்றியோ காக்காவை பற்றியோ பறவைகளை பற்றியோ நம்ம எதாவது கவலைப்படுறோமா? இல்லை. அதே போல் அந்த எறும்பு அதை சாப்பிடும்போது சித்தர்கள் ரூபத்தில் அந்த எறும்புகள் சாப்பிடும். அப்போது நம்மளுடைய சாபங்கள், பாவங்கள், முன்பிறவியில் செய்யக்கூடிய கர்மாக்கள்னால நம்ம ஏதோ ஒரு முன்பிறவியில் சில குடும்பத்தை நம்ம சண்டை மூட்டி கோழி மூட்டின்னு சொல்லுவாங்கள்ல கிராமங்களில், அந்த மனசுக்கு நம்ம ஆளாக இருப்போம். அதனால் வரக்கூடியது தான் இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் வரும். இந்த சனியினுடைய தாக்கத்தையும் குறைக்கும். அதனால் இந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு வந்ததுனாலோ, கண்டிப்பாக வந்து பிரிஞ்சிருந்தாலோ, பிரியறதுக்கான வாய்ப்பு வந்தாலோ இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அரெஸ்ட் ஆகிடும். நல்ல விஷயங்களை உடனே செய்யுங்க. மற்றபடி உங்களோட வாழ்க்கையில் தரம் பேச்சிலேயோ தொழிலையோ வருமானத்துலேயோ பாதிப்பு இல்லை.
நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த ரவா பண்ணணும். இதை தவிர சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சனியுடைய தாக்கத்தை குறைக்கிறது ஆஞ்சநேயரும் விநாயகரும் தான். அதனால் சங்கடகர சதுர்த்தி எங்கே அருகாமையில் நடக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அருகம்புல் மாலை மட்டும் சாத்திட்டிங்கன்னா அருகம்புல் விலை மதிக்க முடியாது. ஆனால் விலையே இல்லை. நம்மளே தோட்டத்தில் பறித்து கையால் கட்டி அந்த விநாயகருக்கு போட்டுட்டு சங்கடகர சதுர்த்தி அந்த அருகம்புல்லை எடுத்து நம்மளுடைய ஆண்களாக இருந்தால் பாக்கெட்லேயும் பெண்களாக இருந்தால் மணிப்பர்சனை வச்சுக்கிட்டு 2 நாள் கழித்து அதை காலில் மிதிப்படாமல் போட்டுடலாம். அருகம்புல்லுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டுங்க. அது எப்படி செடியிலேருந்து பறித்து வைக்கிறது இல்லை, அதை விநாயகருடைய பாதத்தில் வச்சு அதுலேருந்து ஒரு அருகம்புல்லை பாக்கெட்டில் வச்சுட்டு நம்ம போனோம்னா எவ்வளோ பலம் தெரியுங்களா? 6 மடங்கு பலம் அதிகரிக்கும். அதனால் போன காரியங்கள் வெற்றி இருக்கும். சனியினுடைய தாக்கத்தை குறைக்கும். சனியினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு ஆஞ்சநேயருடைய வழிபாடும் விநாயகர் வழிபாடும் முக்கியம். நான் சிவனுடைய கருத்து வேறுபாடு வராமல் இருக்கிறதுக்கு பார்வதி பரமேஸ்வரனை போல ஒற்றுமையாக வாழ்வதற்கு நீங்கள் சிவபெருமானிடம் சென்று அந்த ரவா சர்க்கரையை கலந்து அந்த நைவேத்தியம் செய்து 4 பேருக்கு கொடுத்துட்டு அந்த பாக்கி இருக்கிறது அந்த காம்பவுண்டு ஓரம் போட்டுட்டு காலில் மிதிவானம் செஞ்சுட்டு வாங்க. எறும்பு எவ்வளோக்கு எவ்வளோ அதை சாப்பிடுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் அப்படிங்கிறது தான் இந்த மீன ராசிக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை. இதை கேட்டுங்க, ஜாமீன் போடாதீங்க. தேவையான அளவுக்கு பணம் வந்துடும், குடும்பத்தில் எந்த குழப்பமும் இல்லை. அதனால் வண்டி வாகனம் போகும்போது பின் சீட்டில் உட்காந்து நீங்களே டிரைவிங் பண்ணணும்னு நினைக்காதீங்க. வயதானவர்களாக இருக்கிறவங்க டிரைவர் போட்டு ஓடுறது நல்லது. அவங்க வேலையை அவங்க செய்யட்டும். நீங்கள் உட்காந்து போகிறது, எந்த நிகழ்ச்சிக்கு போகிறீங்களோ அது பின் சீட்டில் உட்காந்து போகிறது நல்லது அப்படிங்கிறது தான் இந்த மீனராசிக்கு சொல்ல வேண்டிய சனி பெயர்ச்சியினுடைய முக்கியத்துவம். அதனால் தவறாமல் சங்கடகர சதுர்த்தியும் இந்த சிவபெருமானுக்கு சொன்னக்கூடிய பரிகாரத்தை செய்து வாருங்கள். உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்தை குறையும் என்பதுதான் என்னுடைய உறுதுணையாக இருக்கக்கூடிய என்னுடைய கருத்தை உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். இந்த அறிவுரை கேட்டு வாழ்க்கையை செம்மையாக நடத்துவதற்கு உங்களுடைய எல்லா செல்வங்களும் கிடைச்சி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்கு தான் சொத்துக்களை இழப்பாமல் இருப்பதற்கு, கிடைச்ச சொத்தெல்லாம் வச்சு வாழ்வாங்கு வாழ்வதற்கு தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலவரியா, மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற சொல்லுமா MTV நேயர் அனைவர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சனிப்பெயர்ச்சியினுடைய அருளாசிகளும் சுப உண்டாகி அனுகிரகத்தையும் கொடுத்து மேன்மேலும் வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.